வந்து மறந்து விடாதீர்கள். அம்பாசமுத்திரத்தில் 10ஆம் தேதி நடந்த சம்பந்தமாக சப் கலெக்டர் இன்கொயரி போடவில்லை. 23ஆம் தேதி நடந்த சம்பவம் விஷயமாக தான் சப் கலெக்டர் விசாரணை நடக்குது. அந்த சப் கலெக்டர் விசாரணை அறிக்கை உங்க கையில் இருக்கு. அம்பாசமுத்திரம் சம்பவம் வெளியே வந்த பிற்பாடு நீண்ட அழுத்தம் வெவ்வேறு மக்கள் இயக்கங்கள் கொடுத்ததன் விளைவாக ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி அரசு ஒரு உயர்மட்ட குழுவை நியமனம் செய்து ஐஏஎஸ் அதிகாரி, மூத்த ஐஏஎஸ் அதிகாரி மதிப்பிற்குரிய அமுதா அவர்கள் இதை விசாரணை செய்வார்கள் என்று 7 நாள் அன்று நியமனம் செய்கிறார்கள். அந்த விசாரணை 7 நாள் ஆரம்பித்து 18 நாள் வரை அங்கே நடந்தது உங்கள் அனைவருக்கும் தெரியும். 17 நாள் விசாரணை மிக விரைவாகவும் 18 நாள் முழுமையாகவும் நடந்தது. அந்த அறிக்கை இன்று நேற்று வரை ரகசிய அறிக்கையாக இருக்கப்பட்டது. இதை எதிர்த்து இந்த வழக்கில் குற்ற புகார்தாரராக இருந்த, பாதிக்கப்பட்டவராக இருந்த அருண்குமார் அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் ரிட் மனு 20050 20059 மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு எனக்கு அமுதாவுடைய முழுமையான அறிக்கை வேண்டும் என்று மனு செய்கிறார். இந்த மனு பரிசீலனை செய்யப்பட்டு 25/9 அன்றே அமுதாவுடைய அறிக்கையும் மற்ற அறிக்கைகளும் கொடுக்கப்பட வேண்டும் என்று அப்சர்வ் பண்றாங்க. கொடுக்கப்படவில்லை. நான் மறுபடியும் 29/1 அன்று நீதிமன்றத்தில் இன்னும் எங்களுக்கு அறிக்கை கொடுக்கப்படவில்லை என்று கூறுகிறேன். அதன் விளைவாக நேற்று வேக வேகமாக சென்று நாங்கள் கண்டெம்ட் எதுவும் போற்றக்கூடாது என்ற காரணத்திற்காக தயவு செய்து உங்க கையில் இருக்கக்கூடிய அறிக்கையை நீங்கள் பாருங்கள். அதனுடைய தேதி 19/4. அப்ப இந்த உயர்மட்ட அறிக்கை, உயர்மட்ட அதிகாரியினுடைய இன்டரிம் அறிக்கை, அது தற்காலிக அறிக்கை, it's an interim report, 19/4 அன்றே வந்தது. இந்த தமிழக அரசிற்கு இந்த உயர்மட்ட அதிகாரியுடைய அறிக்கையை மர்மமாக வைப்பதற்கு இத்தனை மாத காலம் தேவைப்பட்டது. அதுவும் ஒரு தற்காலிக அறிக்கை, முழுமையான அறிக்கை கிடையாது. இந்த முழுமையான அறிக்கை வரும்போது இன்னும் முழுமையான உண்மைகள் வெளியே வரும். இந்த அறிக்கையிலேயே மிக தெளிவாக அவர்கள் வெவ்வேறு விஷயங்களை கூறியிருக்கிறார்கள். நான் வசதிக்காக, உங்கள் வசதிக்காக அவருடைய பக்கம் 31க்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் 31 அவருடைய பரிந்துரைகள், இன்டரிம் ரிப்போர்ட் அண்ட் ரெக்கமெண்டேஷன் பரிந்துரைகள் உண்டு.
தயவு செய்து இந்த பரிந்துரைகளை மிக நெருக்கமாக நீங்கள் பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல் பரிந்துரை 69, அந்த கிரைம் நம்பர் 69 வந்து ஒரு காவல் நிலையத்தில் நடந்த, கல்லிடைக்குறிச்சியில் நடந்த சம்பவம். அதை பற்றி பிரச்சனை இல்லை. 69, 70 பின்னாடி வருது, அது வந்து கல்லிடைக்குறிச்சி, அதை விட்டுருங்க. ரெண்டாவது ரெக்கமெண்டேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் வந்து 49/23, இது அம்பாசமுத்திரத்தில் நடந்ததாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கு. அதே அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் 65/23 இதுதான் இம்பார்ட்டன்ட். அதை பற்றி அமுதா ரிப்போர்ட்லேயே இடமே இல்லை. அந்த 65/23 இந்த ரெண்டு வழக்கில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளை தான் அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் வைத்து அவர்களை சித்திரவதை செய்கிறார்கள். சித்திரவதை நடந்த இடம் அம்பாசமுத்திரம் காவல் நிலையம். ஆனால் 65/23 அவங்க குறிப்பிடவில்லை. நீங்க ஏன் சார் அதை வலியுறுத்தி சொல்றீங்கன்னு கேட்பீங்க. இப்ப சார்ஜ் ஷீட் போட்டதாக நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. குற்றப்பத்திரிகையும் உங்களுக்கு கையில கொடுக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். இந்த குற்றப்பத்திரிகையை பார்த்தீங்கன்னா முதல் தகவல் அறிக்கை 17/4 முதல் தகவல் அறிக்கை போடும்போது போகன் சிங் என்ற ஒரு எஸ்பிசிஐடியுடைய பேர் இருக்கும். போகன் சிங் வந்து எஸ்சி வகுப்பை சாராதவர், பல்வீர்சிங் எஸ்டி வகுப்பை சார்ந்தவர். ஆகவே அவருக்கு எதிராக வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடக்கூடாது. ரைட். போகன் சிங் யாருக்கு எதிராக எஃப்ஐஆர் போடப்பட்டதோ அவர் வந்து எஸ்சி வகுப்பை சேராதவர், எஸ்டி வகுப்பை சாராதவர். முருகேஷ் என்ற எஸ்ஐ பேர் இருக்கும். அந்த முருகேஷ் என்ற எஸ்ஐ வந்து எஸ்சி வகுப்பை சார்ந்தவர். அப்போ உங்களுக்கு நான் எஸ்சி யார் இருக்கா உள்ளார? போகன் சிங் இருக்காரு. இந்த சம்பவம் நடந்ததுதான் இந்த செகண்ட் ரெக்கமெண்டேஷன். அந்த பக்கம் 31 இருக்கக்கூடிய அக்யூஸ்டு பேர்லாம் பாருங்க. Balveer Singh, gunman Saddam, gunman Vignesh, SPCID Bogan வந்துருச்சா? போகன் குற்றவாளியா இருக்கிறாரு. ஆனா என்ன பண்றாங்க, இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் கொண்டு வர வேண்டிய வழக்குல மட்டும் போகன் சிங்கை வெளியேற்றிடுறாங்க. அது எப்படி சில பேர் பல்லு பிடுங்கும் போது தான் போகன் சிங் உள்ளார இருப்பாரு, சில பேர் எஸ்சி வகுப்பை சார்ந்தவருடைய பல்லு பிடுங்கும் போது போகன் சிங் எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாரா, அவருக்கு தெரியாம இருந்ததா? அவங்க போட்டிருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்ல கூட எங்கேயுமே போகன் சிங்கை எஃப்ஐஆர்ல போட்டுட்டு போகன் சிங்கை ஏன் சார்ஜ் ஷீட்ல போடலன்னு சொல்லல. அதனால தமிழக அரசு தன்னுடைய நார்மல் சிபிசிஐடி, ஒரு தரமான அதிகாரிகள் தலைமையில் செயல்படுகின்ற சிபிசிஐடி ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல இருந்து பாதுகாக்க வேண்டும், எஸ்சி எஸ்டி ஆக்டுக்குள்ளார கொண்டு வரக்கூடாது என்ற காரணத்திற்காக அவருக்கு எதிராக போட்ட சார்ஜ் ஷீட்ல எல்லாம் எஸ்சி ஆபீசர்ஸா போட்டுட்டு நான் எஸ்சி ஆபீசர்ஸுடைய பேரெல்லாம் இருக்கு பாருங்க, இந்த நம்பர் 2 அவங்க பேரெல்லாம் அந்த சார்ஜ் ஷீட்ல விட்டுட்டாங்க. இத்தனை மாதங்கள் இதை ஃபாலோ பண்ணதை நாங்கள் விட்டுருவோமா? கண்டிப்பாக நாங்கள் விடமாட்டோம். நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பாக இது தொடருவோம். இந்த வழக்கு கண்டிப்பாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு வேண்டுமென்றே அதில் இருக்கக்கூடிய நான் எஸ்சி அதிகாரிகளை நீக்கிவிட்டு வெறும் எஸ்சி அதிகாரிகளை மட்டும் போட்டதற்கு நான் கொடுக்கின்ற அமுதா அறிக்கையில் பக்கம் 31 பாகம் 2 அந்த பரிந்துரையில் பார்ப்பீங்க. அதுல என்ன விட்டுட்டாங்கன்னா 65/23 என்ற எஃப்ஐஆர்லையும் இருக்கக்கூடிய அக்யூஸை வச்சுதான் நாங்கள் வந்து இதை இந்த எல்லா குற்றவாளிகளையும் வைத்து தான் சித்திரவதை நடந்தது. ஒரு வழக்கில் இருக்க குற்றவாளிகளை மட்டும் காட்டி அடுத்த வழக்கு இருக்கக்கூடிய குற்றவாளிகளை ஏன் காட்டவில்லை என்றால், இந்த எஸ்சி இல்லாதவர்களை நீக்கினால் பல்வீர் சிங்க்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கு எஸ்சி எஸ்டி ஆக்ட் கோர்ட்ல நடக்காது. எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய பரிந்துரைகள்லாம் பின்பற்ற வேண்டிய தேவையில்லை என்ற காரணத்திற்காக மிக கீழ்த்தரமாக, வருத்தத்துடன் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன், மிக கீழ்த்தரமான தரக்குறைவான விசாரணை முறைகளை பயன்படுத்தி வெறும் எஸ்சி அதிகாரிகளை மட்டும் குற்றவாளிகளாக்கிவிட்டால் அவர்களுக்கு எதிராக எஸ்சி எஸ்டி கோர்ட்ல கேஸ் நடத்த தேவையில்லை என்ற ஒரு கீழ்த்தரமான ஒரு நடவடிக்கையில் தமிழக அரசு சென்றிருக்கு. இதை ரகசியமாக ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய home secretary, home department, காவல்துறை ஏன் இவ்வளவு தரக்குறைவாக நடந்துக்க வேண்டிய தேவை இருக்கு என்று எனக்கு புரியவில்லை. இந்த பல்வீர் சிங்க்கு ஏன் இவ்வளவு பாதுகாப்பு அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. பல்வீர்சிங் இவ்வளோ மெட்டீரியல்ஸ், நீங்க இந்த மெட்டீரியல்ஸை ஃபுல்லா உங்க கையில கொடுத்ததுக்கு காரணம் இந்த பல்வீர் சிங்க்கு மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கவில்லை, துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே தலைவர் மறுபடியும் சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணி சர்வீஸ்ல வந்துட்டாராம். இதுக்கு குறைபாடு யாருடைய குற்றச்சாட்டு, யாருடைய குறை? விசாரணை அதிகாரியினுடைய குறை. இந்த 19(4 அறிக்கையில எல்லா சாட்சியங்களும் அவங்க குறிச்சிருக்காங்க. இதை மட்டும் முழுமையாக எடுத்திருந்தால் பல்வீர் சிங்குடைய suspension would not have been revoked. Balveer Singh would have been punished in disciplinary proceedings. Criminal court பின்னாடி வரலாம், ஆனா டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ்ல அவரை கண்டிப்பாக சஸ்பென்ஷனுக்கு அப்புறம் அவரை சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ண வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது. உயர் காவல்துறை அதிகாரிகளுடைய வழக்குகளில் பாதுகாப்பு அரணாக இங்கே இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரிகள், அவர்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் செயல்படுகிறது என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன். உயர் நீதிமன்றத்தினுடைய நேர் பார்வையில் இந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே இது போன்ற கீழ்த்தரமான விஷயங்கள் நீங்கள் செய்வீர்கள் என்றால் நாங்கள் விடமாட்டோம். உறுதியாக உயர் நீதிமன்றத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் அம்பலமாகும். இது தற்காலிக அறிக்கை என்று மட்டும் கூறுங்கள், இது முழுமையான அறிக்கை கிடையாது. அதே போல் உங்களுக்கு கையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஷபீர் அலாமுடைய PSO enquiry ரொம்ப டீட்டெயில்டா இருக்கு. அந்த அறிக்கையுடைய தேதி 3/4, 3/4. ஆனா இது வெறும் கல்லிடைக்குறிச்சியுடைய அறிக்கை. அம்பாசமுத்திரம் அறிக்கை எங்க, VK புரமுடைய அறிக்கை எங்க, அதையும் விசாரிச்சீர்களே, அதை ஏன் ரகசியமா வச்சிருக்கீங்க? அதை ரகசியமா வைக்கலைனா நான் சொன்ன விஷயம் அம்பலமாயிரும் என்ற காரணத்திற்காக தான் இதை கொடுக்காமல் இதை மட்டும் கொடுத்து, அது நீதிமன்றத்தில் என்கிட்ட கொடுக்கறதுக்கு அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு தைரியம் இல்லை என்ற காரணத்தினால் பார்ட்டியுடைய தாயாரிடம், பார்ட்டிட்டு இல்ல, பார்ட்டியினுடைய தாயாரிடம் வீட்டில் போய் அவசர அவசரமாக இந்த இன்டரிம் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. நாங்கள் இது ஒரு இன்டரிம் ரிப்போர்ட் என்று மட்டும்தான் கூறுகிறோம். அமுதாவுடைய முழுமையான அறிக்கையும் சப் கலெக்டருடைய PSO enquiry மற்ற 3 FIRல, VK புரம் FIRல, அம்பாசமுத்திரம் FIRல அவர் நடத்திய விஷயங்கள் வெளியே வரணும். நீங்க இந்த அறிக்கையில நீங்க படிச்சீங்கன்னா ஒரு லைனை மட்டும் நான் வாசிக்கிறேன், ரொம்ப வருத்தத்துக்குரிய லைன், பட் அதை வாசித்தான் ஆகணும். டாக்டர்ஸை பத்தி குறிப்பிடுறாங்க. நீங்க பாருங்க, பக்கம் 31லயே பாருங்க கீழே, இந்த allegations connected to FIR number so and so, statements given by so and so, public prosecutor. இது ஒரு அரசுக்கு கேவலம் இல்லையா, வெக்கம் இல்லையா? ஒரு ஹோம் செக்ரட்டரியா இருக்கக்கூடியவருடைய அறிக்கையில் public prosecutor Thirumalai Kumar and junior Ganesh were negotiating between them, பேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதுதான் திமுக அரசினுடைய அரசு வழக்கறிஞருடைய வேலையா? And for not reporting the alleged torture to the media or the sub collector, தடை செய்வதற்காக வேலை பார்த்திருந்தார். The PP has paid, இங்க பாருங்க அடுத்த லைன் பாருங்க, PP has paid rupees 330,000 to Lakshmi Sundar, Subash and Venkatesh இவங்கெல்லாம் பிபி பே பண்ணியிருக்காங்கன்றாங்க. அந்த சார்ஜ் ஷீட்ல பிபியை சேர்த்திருக்காங்களா? அதுக்கு பின்னாடி வாங்க. He also threatened Subhash's wife to withdraw the complaint and her regarding her husband going missing. இதெல்லாம் அவங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு அடுத்த பேரால பாருங்க. This clearly shows negligence on the part of Dr. Jaishankar, medical officer, Ambai GH, in recording the injuries and issuing fitness certificates. தவறாக அவர் முன் ஆஜர்படுத்தப்பட்ட பல் காயங்களுடன் ஆஜர்படுத்தவரை ஃபிட்னஸ் சர்டிபிகேட் கொடுத்த ஒரு மருத்துவர் இருக்கார். அவருக்கு எதிராகவும் appropriate action may be taken against the medical officer என்று கூறியிருக்கிறார்கள். மெடிக்கல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய ககன்தீப் தானே இப்போ ஹெல்த் செக்ரட்டரி இதை பார்த்து உடனடியாக டாக்டர் ஜெய்சங்கரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன். இது போன்ற அரசு துறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் காவல்துறையை அவர்களுடைய பக்கபலமாக வைத்து அவர்களுடைய குற்றங்களை மறைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பது அமுதா ஐஏஎஸ் உடைய ரிப்போர்ட்டுடைய அறிக்கை காட்டுகிறது. நான் சொல்லவில்லை, நாங்கள் ஏற்கனவே அம்மை ஜிஹெச்சுக்கு ஆர்டிஐ எல்லாம் போட்டு கேதர் பண்ணி வைத்திருந்தோம். அறிக்கையில் வருதான் பார்ப்போம். இன்றும் ரிப்போர்ட்லேயே சொல்லியிருக்காங்க ஜெய்சங்கர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. Director of medical health services இருப்பாங்க, டைரக்டர் ஆஃப் ஹெல்த் செக்ரட்டரி இருக்காங்க. இவங்கெல்லாம் இதை கேட்டுக்கிட்டு ஜாயிண்ட் டைரக்டர் அங்க இருப்பாங்க திருநெல்வேலியில. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கிறார்களா அல்லது உடனடியாக டாக்டர் ஜெய்சங்கரை சஸ்பெண்ட் செய்ய தயாராக இருக்கிறார்களா? இல்லை என்றால் உயர் காவல்துறை அதிகாரிகளும் அவர்களுக்கும் இதில் பங்கு இருக்கு. SC/ST act வந்துருச்சுன்னா you are also responsible for hiding the truth, for hiding evidence under 201 IPC. அதனால தயவுசெய்து இது ஒரு இன்டர்ம் ரிப்போர்ட்டாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஃபுல் ரிப்போர்ட் என்னன்றது நம் நீதிமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து மறுபடியும் அந்த ஃபுல் ரிப்போர்ட்டை கேட்போம். இந்த அறிக்கை இவ்வளவு நாள் பாதுகாப்பாக ஏன் தமிழக அரசினுடைய உயர் அதிகாரிகள் வைத்திருந்தார்கள் என்பது அம்பலமாகிவிட்டது. பல்வீர் சிங்கை SC/ST கோர்ட்டில் நீங்க தப்பிப்பதற்கு முயற்சி செய்து வெறும் அவரை உதவி செய்தவர்கள் அந்த வழக்கில் மட்டும் நாலே நாலு பேர் பல் புடுங்கினாங்க. மற்ற வழக்கில் எத்தனை குற்றவாளிகள் இருக்கான்னு பாருங்க. அவர்களெல்லாம் ஒன்றாக வேலை செய்தார்கள் என்பதற்கெல்லாம் சாட்சியம் இருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்றதெல்லாம் போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜ் கலட்டப்பட்டிருக்கு. ஆகவே உயர் காவல்துறை உயர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எஸ்பிக்கு 10ஆம் தேதியே சம்பவம் தெரியுது என்பதெல்லாம் இந்த அறிக்கையில வந்துருச்சு. அதனால கலெக்டர் மேல என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, எஸ்பி மேல என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற விஷயங்கள்லாம் அமுதா ஐஏஎஸ் உடைய அறிக்கை மூலமாக வருது. இவ்வளவு நேர்மையான அறிக்கையை வெளிக்கொணர்ந்த இவ்வளவு நேர்மையான தற்காலிக ரிப்போர்ட்டை வெளியே கொண்டு வந்திருக்கக்கூடிய அமுதா ஐஏஎஸ் நான் கண்டிப்பாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். துணிந்து நின்று உண்மையை மறைக்காமல் கூறினார்கள். அவர்கள் உண்மை கசப்பாக இருக்கும் என்ற காரணத்தினால் சார்ஜ் ஷீட் போடுவதில் சிலரை பாதுகாக்க வேண்டும் SC ST வழக்கில் இருந்து என்ற காரணத்தினால் தான் இந்த அறிக்கையை வெளிக்கொணராமல் இருந்தார்கள். தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக, உயர் நீதிமன்றத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக வேக வேகமாக இந்த அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இதிலிருந்து உங்களுக்கு நல்லா தெரியுது, அவர்கள் திருநெல்வேலியில் போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சார்ஜ் ஷீட் முழுமையான பொய். வெறும் நான் எஸ்சி ஆபீசர்ஸை மட்டும் வைத்து, எஸ்சி ஆபீசர்ஸை மட்டும் வைத்து எஸ்சி எஸ்டி கோர்ட்டை நீங்க தப்பிச்சுன்னு நினைக்காதீங்க. தேவைப்பட்டால் உயர் நீதிமன்றத்துக்கு செல்லுவோம், உயர் நீதிமன்றத்தை தாண்டி உச்ச நீதிமன்றத்துக்கும் செல்லுவோம். பல்வீர்சிங் நீட்ஸ் அந்த சஸ்பென்ஷன் பார்த்து டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்து he needs to be dismissed from service. நான் ரொம்ப வேகமாக சொல்றேன்னு நினைக்காதீங்க. This is a clear case of a person who has to be dismissed from service, not kept in service. தயவு செய்து கேள்விகள்.
இந்த அறிக்கையை பொறுத்தளவுக்கு அவங்க நேர்மையாக விசாரணை பண்ணி அதுக்கோட பரிந்துரைகளை கொடுத்துருக்காங்க.
ஒன்னே ஒன்று, அந்த பரிந்துரையில அவங்க விடுபட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வேண்டும் என்று அவர்கள் செய்வதற்கு எந்த காரணமும் கிடையாது. அந்த 31 பக்கத்துல அந்த அடுத்த கிரைம் நம்பர் 49என்றத 65/23ன்றதை அவங்க குறிப்பிடாமல் போயிருக்கிறார்கள். அது அவர்களுடைய ஜஸ்ட் ஒரு ஸ்லிப்பா இருக்குன்றதை நான் கருதுறேன்.
65 பார் என்ன சார்?
65/2023, 49ம் 65 case and case in counter. ஆனால் ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல வச்சு தான் அடிக்கிறாங்க. உங்களுக்கு எதிராக இருக்க வழக்கம், எனக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கம். ஆனால் நம்ம ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல வச்சு அங்கதான் ரத்தக்கரை அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் கீழ்மட்டத்தில் நடந்த ஒரு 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 டார்ச்சர் இது. அந்த டார்ச்சர் ரூம் தான் இவங்க ஃபுல்லா ரத்தமாச்சு. ஆனா அங்கதான் சிசிடிவி கேமரா இல்லை. இதே உயர் நீதிமன்றத்தில் இன்னொரு வழக்கில் அவர்கள் அபிடவிட் போட்டு 10ஆம் தேதி நடந்த சம்பவத்திற்கு பல்வீர்சிங் ஒரு கான்ஸ்டபிள்கிட்ட சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணுன்னு சொன்னாருன்றத ஒரு கவுண்டர் போட்டிருக்காங்க. இதுல சொல்லல, இன்னொரு வழக்கில் சொல்லியிருக்காங்க. நீதிபதி அதை பார்த்து 12/2 சிசிடிவி கேமரா சார்ந்த வழக்கில் நான் தீர்ப்பளிக்கிறேன் கூறியிருக்கிறார். நான் இந்த இன்ட்ரிம் ரிப்போர்ட்டை கண்டிப்பாக உயர் நீதிமன்றத்தில் நீதியரசர் குறிப்பிட்ட நீதியரசருடைய நீதிமன்றத்தில் கண்டிப்பாக நான் தாக்கல் செய்வேன்.
ஸோ ரிப்போர்ட்டை பற்றின உங்களோட என்ன sir overall?
Report is a very good report. She was appointed on 7/4. She started an enquiry on 10/4. Unfortunately, பீப்புளுக்கு நம்பிக்கை கிடையாது. ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டரே 30,000 ரூபாய் காசு வாங்கி கொடுக்குற பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தான் என்ன பார்ப்பாங்க? ஸோ பயத்தில் இருந்த காரணத்தினால் மறுபடியும் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து 17/4 18/4 அவங்க விசாரிச்சு 19/4ல இன்டரிம் ரிப்போர்ட் அனுப்பிடுறாங்க to the chief secretary. So there is definitely a final report. This is only an interim report. Where is the final report? இந்த இன்டரிம் ரிப்போர்ட்டை மறைச்சதுக்கு காரணம், அந்த சார்ஜ் ஷீட்டை போடும்போது நான் எஸ்சிஸை எடுத்துட்டு எஸ்சிஸை மட்டும் போட்டோம்னா, நான் தான் இந்த வழக்கில் ஆஜரான வழக்கறிஞர், எஸ்சி எஸ்டி ஆக்டை போட வேண்டும் என்று கேட்டதற்காக அவர்கள் அது போடக்கூடாது என்ற காரணத்திற்காக நான் எஸ்சி ஆபீசர்ஸை எடுத்துட்டாங்க. So that Balveer Singh will not have to stand before a district judge rank officer in a special exclusive court under the SC/ST Atrocities Act. That is the reason.
அது நேர்மையான அறிக்கைன்னு சொன்னா அரசாங்கம் ஏன் தயங்குது சார்?
So good report.
நடவடிக்கை எடுக்க. நேர்மையான அவங்க தான் நியமிச்சிருக்கிறாங்க. அவங்க தான் நேர்மையான ஐஏஎஸ் சொல்லியிருக்காங்க.
இது வந்து நீங்க நேரடியாக அரசியல் இருக்கக்கூடியவர்களை கேட்க வேண்டியது.
இல்லை, அது என்ன காரணம்?
இதுல யூகம் தான், என்னுடைய யூகத்தை தான் நான் கூறுகிறேன். அந்த யூகம் என்னவென்றால், பல்வீர் சிங்கை பாதுகாப்பதற்கு இந்த அறிக்கை பெற்றும், அறிக்கை கைக்கு வந்தும், இந்த அறிக்கை 19ஆம் தேதியில இருந்தும், இந்த வழக்கில் வந்து வெவ்வேறு குற்றவாளிகள் வழக்கில் பார்ட்டிஸா இருந்த, இந்த வழக்கில் பார்ட்டிஸ் வந்து அமுதா, இந்த வழக்கில் பார்ட்டிஸ் ஹோம் செக்ரட்டரி, இந்த வழக்கில் பார்ட்டிஸ் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், எஸ்பிலாம் இருக்காங்க.
பாதுகாப்பு.
எல்லாம் கூட்டாக இது வெளியே வந்துருச்சுன்னா அவங்க சார்ஜ் ஷீட் போடும்போது எஸ்சி எஸ்டி ஆக்டை போட வேண்டியது வந்துடும். அதை மறைப்பதற்காக தான் இப்ப செய்திருக்காங்க. இதெல்லாம் உண்மையை தாமதப்படுத்துவதற்கான ஒரு வழி தவிர மறைப்பதற்கான வழியா இருக்காது. மறந்து விடாதீர்கள். இன்று வரை சாத்தான்குளம் குற்றவாளிகள் இன்னும் சிறையில் இருக்கிறார்கள் என்று மறந்து விடாதீர்கள். அதுக்கு சமமான ஒரு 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 டார்ச்சர் தான் இந்த டார்ச்சர் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மருத்துவர் இங்கே மறுபடியும் மாட்டியிருக்காரு. மருத்துவரை சுட்டி காட்டியிருக்காங்க, அவங்க பிபியை சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பாதுகாப்பதற்காக தான் இதை ரகசியமா வச்சிருக்காங்க. அமுதா உண்மையை பேசியிருக்கிறார்கள், அமுதா உண்மையை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அமுதாவுடைய அறிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் படித்தாரா? மாண்புமிகு முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரைவேட் செக்ரட்டரிஸ் 1 2 3 4 நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கெல்லாம் படித்தார்களா? இவங்கெல்லாம் மறைப்பதற்காக வெவ்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள் என்று மட்டும்தான் வெளியே தெரிகிறது.
சார்ஜ் போட அந்த அறிக்கை எப்படி? டேய் டேய் வந்துடுறேன். சொல்லு.
முடிச்சிடலாமா?
அந்த இது மட்டும்
தொடர்ந்து என்னங்க,
ரிப்போர்ட் மட்டும் ஃபோட்டோ எடுக்கணும், நாங்கள் வீடியோ எடுக்கிறது.
ஒன்று வந்து அமுதாவுடைய இன்ட்ரிம் ரிப்போர்ட், தற்காலிக அறிக்கை.
ஆதாரம்.
இன்னொன்று வந்து ஷபீர் அகமது என்ற ரிப்போர்ட். ஒன்று அவருக்கு 3 இருந்தது, மற்றது 2 இன்னும் கொடுக்கல. ஆனால் இதில் மறைக்கப்பட்டது இன்னும் பல. தமிழக அரசு சமூக நீதி அரசு அடிப்படை தன்மை கண்டிப்பாக இருக்க வேண்டும். மறைத்து, யாருடைய ஏவுதலின் காரணமாக மறைத்து வைத்திருப்பது என்பது இந்த அரசுக்கு ஒரு சரியான போக்காக இருக்காது. நாங்கள் இதை கண்டிப்பாக சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பாக.